Hi viewers, ரொம்ப thanks. என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய ஃப்ரீ டைம் வந்து ஏதோ ஒரு லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறதே ஒரு plus point. Welcome to my channel. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்லேயே வந்து நிறைய டாபிக்ஸ் கவர் பண்ணிட்டோம். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ்லாம் பார்த்தேன், கமெண்ட்ஸ் எல்லாமே படித்தேன், ரொம்ப thanks. இன்னைக்கு இந்த கிளாஸ்ல நம்ம என்ன லேர்ன் பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெய்லரிங், பொட்டிக், அப்புறம் வந்து ஃபேஷன் டிசைனிங் இப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு டேர்மா கோர்ஸை வந்து பிரித்து சொல்றாங்க இல்லையா? ஸோ இதை பத்தி பேசிக்கா என்ன தெரியுன்றதை நம்ம பார்க்க போறோம். ஸோ டெய்லரிங் கோர்ஸ்னா என்ன, பொட்டிக் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு இப்போ பொட்டிக் பத்தி நிறைய இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ பொட்டிக்னா என்ன, அதுக்கப்புறம் பார்த்தி ஃபேஷன் டிசைனிங்னா என்ன அப்படின்ற ஒரு பேசிக் நாலேஜ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டெய்லரிங்னா என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது தான் டெய்லரிங். ஸோ என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் தைக்க போறீங்க, அது எது வேணா இருக்கலாம். So western blouse, kids wear, pants, skirts, இது எல்லாமே டெய்லர்ஸும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா மனக்கணக்குன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஃபார்முலாஸ்லாம் யூஸ் பண்ணி ரொம்பலாம் கால்குலேட் பண்ணி பேப்பரில் போட்டு கட் பண்ணி அந்த மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. தினம் எவ்வளோ அளவு நம்ம வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து துணிக்கு வந்து அந்த லூஸ் கொடுக்கறது, அது எவ்வளோ கொடுத்தா கரெக்டாக இருக்கும், இந்த பாடி ஷேப்புக்கு வந்து இவ்வளோ நெக் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸ் மூலமாகவே அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது அந்த TAILORS. அவங்க இல்லாம நம்ம வந்து கண்டிப்பா அடுத்த ஒரு வேர்ஷன்ஸை நம்ம வந்திருக்க முடியாது. ஏன்னா it's not easy professional. ஏன்னா டெய்லர்ஸை வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவா நினைப்பாங்க, ஏன்னா டெய்லர் தானே அப்படின்னு நினைப்பீங்க. பட் அந்த ப்ரொஃபஷனுக்கான ஒரு மதிப்பு வந்து என்னைக்குமே ஹையர் தான். ஏன்னா ஒரு பாம்பரம் இதுல இருந்து நம்மள ஒரு வெஸ்டர்ன் இதுல ஒரு நாகரிகமா மாத்துறது ஒரு உடை. எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks சொல்லிக்கிற இந்த டைம்ல இதுல வந்து கத்துக்கிறது வந்து ஃபுல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னா, அது அவங்களுக்கு இருக்கிற கிரியேட்டிவா அதுல கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து டெய்லரிங். ஓகே, அவங்களுடைய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, கஸ்டமர்ஸ் கொடுக்குற மெட்டீரியல்ஸ்ல என்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்கோ அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கஸ்டமர் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் வச்சிருக்கணும். இன் கேஸ் அப்படி இல்லைன்னா மட்டும்தான் இங்கே ஸ்டக் ஆகும். ஸோ இதோட ரெமெடி தான் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக் மேனேஜ்மெண்ட். பொட்டிக்குக்கும் டெய்லருக்கும் வித்தியாசம் அப்படின்னா, ஸோ பொட்டிக்ல ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு அவங்கள்ட்டே மெட்டீரியல்ஸ் வச்சிருப்பாங்க. என்ன மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு என்ன பேட்டர்ன் தைச்சா கரெக்டாக இருக்கும், இப்போ கம்மிஸ்னா அது இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் தான் ஸ்டிச் பண்ணணும், சில நாலேஜ் வந்து அவங்க வச்சிருப்பாங்க.
ஆனா TAILORS வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. கஸ்டமர் என்ன கிளாத் கொடுத்தாலும் அதுல ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுடைய இதுவா இருக்கும். ஆனா BOUTIQUE management படிக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா மெட்டீரியல்ஸ் நாலேஜ் நிறைய இருக்கும். ஸோ சில ட்ரெஸ்ல வந்து இதை ஸ்டிச் பண்ணா நல்லா இருக்காது. சில பேருக்கு பாடி ஷேப் பத்தி சொல்லுவாங்க. ஸோ அன்பர்ஃபெக்ட் பாடி ஷேப்ஸ் இருக்கு, இல்லை அவங்க ஸ்கின் டோனுக்கு வந்து இது செட் ஆகாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிளெயின் ட்ரெஸ்ஸை வந்து எப்படி என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறது, இது எல்லாமே ஒரு அட்வான்ஸ் லெவல்ல இருப்பாங்க. அவங்களுடைய கிரியேட்டிவ் வந்து இன்னும் கிரேட்டா இருக்கும். மோஸ்ட்லி இந்த ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி இதெல்லாமே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அவங்களோட பிஸ்னஸாவே கொண்டு வந்திருப்பாங்க. பொட்டிக்குள்ள நான் போறேன் அப்படின்னா அவங்க என்னென்னலாம் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னா எனக்கு மெட்டீரியல் சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. நான் இப்போ ஒரு ட்ரெஸ் நான் இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் நான் போறேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் போறேன்னா அந்த வெட்டிங்க்கு அக்கேஷன் என்ன, எப்போ போக போறாங்க, மார்னிங்னா மார்னிங் டைம்னா அவங்களுக்கு என்ன மாதிரி கலர் சூட் ஆகும், அதே மாதிரி வந்து ட்ரெடிஷ்னல் லுக் வேணுமா இல்லை வெஸ்டர்ன் போனால் நல்லா இருக்குமான்ற மாதிரி சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வந்து நம்ம வந்து போட்டால் பெட்டராக இருக்கும்ன்றது சஜஷன்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்னோட ஸ்கின் டோனுக்கு என்னென்ன கலர் சூஸ் ஆகும், அதுக்கப்புறம் பேட்டர்ன்ஸ் போட்டுட்டு அந்த பேட்டர்ன்ஸ்ல என்னோட யூனிக்னஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து அப்நார்மல் ஷேப்பாக இருக்கிறேன்னா என்னோட ஃபிட்டாக காட்டுற மாதிரி ஸ்டிச்சஸ்ல கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கு என்ன மாதிரிலாம் அவங்களால பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ, அது இல்லாமல் நான் தைக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே ஆக்சலரிஸும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எனக்கு இந்த மாதிரி நெக்லைனுக்கு என்ன மாதிரி நெக்லஸ் போடலாம், ஜுவல்ஸ் போடலாம், மேக்கப்ஸ் பண்ணலாம், எப்படி போனால் இன்னும் அழகாக தெரியும். இதுதான் வந்து பொட்டிக்கோட வெர்ஷன்ஸ். ஸோ பொட்டிக் வெர்ஷன்ஸ்ன்றது என்னன்னா it changes every thing. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஃபேட்டாக இருந்தாலும் இந்த ஒரு ட்ரெஸ் போட்டால் வந்து ஸ்லிம்மாக தெரியுறாங்க, இல்லை ஸ்லிம்மாக இருக்கிறவங்கள கூட கொஞ்சம் ஃபேட்டாக காட்டுறது, இது எல்லாமே ஒரு ட்ரெஸ் ஸ்டிச்சஸ்ல தான் நடக்கும். பெரிய மேஜிக் இது. ஸோ இந்தோட வேர்ஷன்ஸை தான் நம்ம வந்து இப்போ பொட்டிக்ல வந்து நிறைய பேர் வந்து ஈகர்ஸாக நிறைய பிஸ்னஸ் உமன்ஸ் வந்து ஆஃப்டர் கோவிட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொட்டிக்ஸ் வந்து இங்கே வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப best wishes. Is by every customers is very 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 difficult. But பொட்டிக்ன்றது வந்து it's up to middle to higher class லெவல்ஸ்ல இருக்கவங்க எல்லாருமே போய் ட்ரை பண்ற அளவுக்கு இப்போ நிறைய ரீச் அவுட் ஆயிடுச்சு. ஃபேஷன் டிசைனிங் சில விஷயம் உண்மையா சொல்லணும்னா ஒரு ட்ரெஸ்ஸோட வேரியேஷனை தச்சு கொடுக்கறதா ஃபேஷன் டிசைனிங் நிறைய பேர் நினைக்கிறீங்க. தைக்கிறது மட்டும் ஃபேஷன் டிசைனிங் கிடையாது. எப்படி நான் வந்து பொட்டிக்ல நான் சொன்னனோ ஒரு வெர்ஷன்ஸை கொடுக்கறத நீங்க எப்படி ஃபேஷன் டிசைனிங்லாம் நீங்க வந்து எப்படி எடுப்பீங்கன்னா இது மோர் தென் கிரியேட்டிவ். நீங்க வந்து ஒரு மாடலே பார்க்க மாட்டீங்க. இப்போ பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் வந்து கஸ்டமர் காமிக்கிறீங்கன்னா நீங்க அதை வந்து டிசைன் பண்ணி அவங்களுக்கு கலர் சூட்ஸ், மெட்டீரியல்ஸ், சஜஷன்ஸ் இதெல்லாம் நீங்க கொடுத்து அந்த பேட்டர்ன் அப்படியே காப்பி பண்ணி கொடுக்கறது வந்து பொட்டிக்ல. ஆனா ஃபேஷன் டிசைனிங் வந்து you can think over about the actors. அவங்க வந்து எதுவுமே காப்பி இதை பண்ணி போட மாட்டாங்க. அவங்களுக்கான ஒரு ஃபார்மேட்டே வேற மாதிரி இருக்கும். அதை டிசைன்ஸ் பண்ணுவாங்க, மெட்டீரியல்ஸ் டிசைன்ஸ் பண்ணுவாங்க, பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸ் பண்ணுவாங்க.
மோர் ஓவர் அது வந்து ஒரு ஹையர் லெவல்ல போயிட்டு ஒரு ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ரீச் அவுட் ஆகுற மாதிரி இருக்கும். த டிசைன்ஸ், த கிளாத் டிசைன்ஸ்னா it's not அப்படியே ஒரு பேட்டர்னை வச்சு அப்படியே காப்பி பண்றதா இருக்காது. You have to create your own designs. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நியர்லி ஒரு 30 மெம்பர்ஸ் மேலே ஃபேஷன் டிசைனர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே எங்கே ஷைன் ஆகிட்டு இருக்காங்கன்னா அப் டு the film இண்டஸ்ட்ரீஸில். ஸோ ஃபேஷன் டிசைனிங் வந்து it should be more unique. இதை வந்து இது காப்பி அடிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ அப்போ அவங்களுக்கு இதை விட இன்னும் நிறைய நாலேஜஸ் இருக்கும். அவங்க வந்து இல்லஸ்ட்ரேஷனில் ட்ரா பண்ணி ஒரு பாடி ஷேப்ஸை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு அதில் வந்து ட்ரேப்பிங் பண்ணி பார்ப்பாங்க. ட்ரேப்பிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது வந்து அவுட் ஸ்டிச்சஸ் கொடுக்கறது. ஸோ இதை மாதிரி நிறைய மோர் ஓவர் ஆக்சலரிஸ். காஸ்டியூம் டிசைனர்ஸ் வேற, ஃபேஷன் டிசைனர்ஸ் வேற. காஸ்டியூம் டிசைனர்ஸ்ன்றது ஹிஸ்ட்ரி ஆஃப் ஃபேஷன்ஸ். முன்ன வந்து எப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கிறத வந்து ட்ரெண்ட்ல கொண்டு வருது. ஃபார் பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ். கொஞ்ச நாள் முன்னெல்லாம் வந்து பஃப் ஸ்லீவ்லாம் ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. பட் அது திருப்பி கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ஓல்டு பேட்டர்ன்ல இருக்கிறத ட்ரெண்ட்ல கொண்டு வர்றது தான் வந்து காஸ்டியூம் டிசைனர்ஸ். அவங்களுதுமே எப்படி இருக்கும்னா it will be very unique. So இப்போ ஃபேஷன் டிசைனிங் என்றது வந்து தையல் மட்டும் கிடையாது. ஸோ இந்த கிளாஸ்ல வந்து நீங்க பார்த்துருக்கலாம், இப்போ டெய்லரிங்னா என்ன, பொட்டிக் மேனேஜ்மெண்ட்னா என்ன, ஃபேஷன் டிசைனிங்னா என்ன. அப்போ இதுல உங்களோட இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுங்க. நான் வந்து முதல்ல ஃபேஷன் டிசைனாக ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா you have to pass through these two stages. கண்டிப்பா நீங்க வந்து டெய்லரிங் முடிச்சிருக்கணும், கண்டிப்பா நீங்க வந்து பொட்டிக் மேனேஜ்மெண்ட், அந்த பொட்டிக் பத்தி நீங்க வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த நாலேஜ் எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆக முடியுமே தவிர ஒரு ட்ரெஸ்ஸை வேற வேற விதமா தைக்கிறதுனால ஃபேஷன் டிசைனர் கிடையாது. ஓகேவா? ஸோ இதை பத்தி, இந்த கண்டென்ட் பத்தி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இல்லை உங்களோட சஜஷன்ஸ் ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பா என்னுடைய கமெண்ட்ல கொடுங்க, இல்லை என்னுடைய டெலிகிராம் குரூப்ல கேட்கலாம். Thanks for watching. Thank you.